Welcome to my easy cooking family. இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான சேமியா ஐஸ் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் காய்ச்சின அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இப்போது கேஸை ஆன் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் கூட சேர்க்கும்போது இதோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். கட்டிகள் இல்லாமல் இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். இப்போது கலந்து வச்ச கார்ன்ஃப்ளவரை பால் கூட சேர்த்து நல்லா நம்ம கலந்துக்கலாம். சேமியா ஐஸுக்கு தேவையான சேமியாவை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். இந்த சேமியா ஐஸ்க்கு கொஞ்சமாக சேமியா சேர்த்தாலே போதும். உங்களுக்கு சேமியா ரொம்ப பிடிக்கும்னா கொஞ்சம் சேர்த்து சேர்த்துக்கோங்க. சேமியா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போது செக் பண்ணி பார்க்கலாம். சேமியா நல்லா வெந்துருச்சு. இதில் ஒரு ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து உங்களுக்கு சர்க்கரை இன்னும் தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கலங்குற வரைக்கும் இப்படி கலக்கிக்கலாம். இப்போது கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நான் கொஞ்சம் வெட்டி வச்ச பாதாம் பருப்பை சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன நட்ஸ் பிடிக்குதோ அந்த நட்ஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த நட்ஸ் சேர்க்கும்போது நம்ம சாப்பிடும்போது அந்த நட்ஸ் கடிபடுறது நல்லாயிருக்கும். இதை ஆறின உடனே ஒரு மோல்டில் ஊற்றிடலாம். நம்ம ஐஸ் செய்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு மோல்டு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ஐஸ்கிரீம் மோல்டு இல்லைன்னா நீங்கள் இதை சில்வர் டம்ளரில் கூட செய்யலாம். இப்போது இது நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம மோல்டில் சேர்த்திக்கலாம். எல்லாத்துலேயுமே நட்ஸு, சேமியா, பால் இதெல்லாம் கரெக்டாக வர்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மோல்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கலாம். இப்போது எல்லா மோல்டையும் ஃபில் பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம்.
நாம் ரெடி பண்ணி வச்ச ஐஸை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நான் இதை வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுக்கிறேன். அப்போ தான் ஐஸ் சீக்கிரம் செட் ஆகும். ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஐஸ் செட் ஆயிருக்கான்னு பார்க்கலாம். அதை ஒரு ரன்னிங் வாட்டரில் காமிச்சிட்டு இந்த மாதிரி கலட்டினிங்கன்னா வந்துடும். உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும் ஐஸ் நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இனி என்ன, சாப்பிட்ற வேண்டியதுதான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.